காலையில வெறும் வயிற்றுல தவிர்க்கக்கூடிய ஒரு மூணு உணவுகளை பார்ப்போம். முதல் உணவு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு உணவுங்க. அதாவது பிஸ்கெட்டு, கேக்கோ, பன்னோ இந்த மாதிரி காலையில எந்திரிச்ச உடனே சாப்பிட்றத தவிருங்க. ஏன்னா இதுல அதிகப்படியான மாவுச்சத்து இருக்கிறதுனால உங்களுடைய சர்க்கரை லெவல் வந்து ரத்தத்துல அதிகப்படுத்தும். ஸோ இது வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்னா லெத்தார்ஜியா இருக்கும், உடம்பு வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கும், இல்ல ஓவரா பசி எடுத்து உடல் பருமன் ஆகுறதுக்கும் அண்ட் சுகர் இருக்கிறவங்க தவிர்க்க வேண்டிய மிக முக்கியமான உணவு. அடுத்து வெறும் வயிற்றுல இரண்டாவது உணவு பார்த்தீங்கன்னா காரமான உணவு. காலையில எந்திரிச்ச உடனே ஏதாவது மிளகா பஜ்ஜியோ, காரமா போண்டா, சட்னி, கார சட்னி இப்படி கொஞ்சம் காலையில அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப காரமா வயிற்றுக்குள்ள ஃபர்ஸ்ட் உணவா போகும்போது நம்மளுடைய வய வயிறுல வந்து அது கொஞ்சம் அசிடிட்டியும் கிரியேட் பண்ணும், கொஞ்சம் இரிட்டேஷனையும் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணும். ஸோ அது நல்லதில்லை. லஞ்சுக்கு நீங்க கொஞ்சம் காரமா சாப்பிட்டுக்கலாம். அடுத்து மூணாவது மிக முக்கியமான உணவு பார்த்தீங்கன்னா இந்த டீ, காஃபி. முக்கியமா பால் சர்க்கரை சேர்த்து காலையில வந்து தவிருங்க. ஏன்னா இது அசிடிக் பொருளா இருக்கிறதுனால நம்மளுடைய போன் வீக் ஆகிறதுக்கும் பிளஸ் நம்மளுடைய வயிறுல அசிடிட்டி எல்லாமே வந்து அதிகமாக்குறதுக்கும் இந்த பால் போட்ட டீ.